இந்த மாதம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சில சமயங்களில் சாதாரணமான மாதமாகவும் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இருக்கும். மாத தொடக்கத்தில் இருந்து ராகு பகவான் 4ஆம் வீட்டிலும், கேது பகவான் 10ஆம் வீட்டிலும், சனி பகவான் 5ஆம் வீட்டிலும், குரு 8ஆம் வீட்டிலும் பெயர்ச்சிப்பார்கள். மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் கேதுவுடன் சூரியனுக்கு புதன் இருக்கும். ஏகாதசி வீட்டில் செவ்வாய், 9ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பார்கள். வேலைத்துறையில் உங்கள் புத்திசாலித்தனத்தை நிரூபிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் வேலையில் உங்கள் நிலை வலுப்பெறும். உத்திராட மாதத்தில் சில சவால்கள் ஏற்படக்கூடும். அவற்றை பற்றி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் மேலதிகாரிகளிடம் நல்ல உறவில் பலன் கிடைக்கும். பிற்பகுதியில் உங்கள் உறவு மோசமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வணிக பயனாளர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். காதல் உறவுகள் தீவிரம் இருக்கும். அதற்கு முன் சண்டைகள் வருவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். பின்னர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண உறவுகள், காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் உறவில் நல்ல பலன்களை அனுபவிக்கும் வாய்ப்பை பெறுவீர்கள். மாணவர்கள் கடினமான சவால்களை சந்திக்க வேண்டி வரும். தொழில்நுட்ப மாணவர்கள் சிறப்பான பலன் பெறுவார்கள். மாதத்தின் பிற்பாதியில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டு. ஆரோக்கியம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டில் கேதுவுடன் சூரியனும் புத்திரன் இருப்பதால் உங்கள் வேலையில் துல்லியமாக அளவிற்கு செல்வீர்கள். ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக முடிவடையும். படிப்புக்காக வெளியூர் செல்ல வேண்டுமானாலும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மாதத்தில் இரண்டாவது பாதி வெற்றியை தரும். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணை வேலை செய்தால் அவர் அவர்கள் பணியிடத்தில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். இல்லையெனில் உங்கள் உறவில் சில சவால்கள் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் சில சிறிய உடல் நல கோளாறுகள் அல்லது விபத்துகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.